வணக்கம். தமிழகத்தில் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு. இந்த வருஷம் தமிழகம் முழுவதும் கணிசமாக மழை பெய்யும் அப்படின்னு வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வட மாநிலங்களில் வந்து மிக கடுமையான மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தொடர்ச்சியாக நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். தென்னிந்தியாவில் கடந்த காலங்களில் வந்து ஆந்திரா, கேரளா மாநிலங்கள்லாம் பெருமழையால் மிதந்த விஷயங்களையும் மிதந்த காட்சிகளையும் நம்ம கண்கூடாவே பார்த்தோம். வழக்கமாக மழை காலத்தில் சில இடங்களில் தண்ணி தேங்கும், இதுதான் யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நீர்நிலைகள் நிரம்பும், எஸ், இதுவும் யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் அந்த தாழ்வாக இருக்கிற பகுதிகள் கொஞ்சம் பாதிக்கப்படும், எஸ். எப்பயாவது புயல் வரும், இதுதானே நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை, ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே புயல் இது வரைக்கும் வந்துச்சு. ஆனால் நீங்கள் சமீப காலமாக நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலே அது கனமழையாக தான் இருக்குது. இது நீங்கள் என்னைக்காவது உற்று நோக்கி இருக்கீங்களா? அதே மாதிரி பொதுவாக இதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் மழை பெய்யும் இல்லையா, அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் மழை பெய்யும் இல்லை. ஆனால் இப்போ வரக்கூடிய மழைகள்லாம் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அரை மணி நேரம் அரை மணி நேரம் மழை பெஞ்சாலுமே வெள்ளம் மாறி ஆறாக ஓடுது. சென்னை உட்பட நிறைய நிறைய சிட்டிஸ்லாம் மழையோட தன்மை இப்போ ரொம்பவே மாறி போயிருக்கு. இதற்கு காலநிலை மாற்றம் தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு மழை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்மளுடைய கட்டுப்பாடு இல்லாத இந்த வாழ்க்கை முறையினால இந்த பூமி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக வெப்பம் அடைஞ்சிருக்கு அப்படின்னும் காலநிலை மாற்ற ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதோட விளைவாக தான் இந்த தட்பவெப்பம், இந்த பருவகாலம், இயற்கையான சூழல், இந்த விளைவுகள் எல்லாமே மாறி போயிருக்கு. அதனால தான் அதிக மழை, அதிக வெயில், அதிக குளிர், அதிக காற்று அப்படிங்கிற விஷயங்கள் நாளுக்கு நாள் இங்கே புதுசு புதுசாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் வானிலை ஆய்வாளர்கள் இந்த இடத்துல அடிக்கோடிக்கிட்டு சொல்கிறாங்க. முன்னெல்லாம் காலநிலை மாற்றம் வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு தானே இருந்தாங்க. இப்போ நேரடியாக அதோட விளைவுகளை நம்ம அனுபவிச்ச அனுபவிக்க தொடங்கிட்டோம், அனுபவிச்சுக்கிட்டு வரோம். கடந்த சில வருஷமாகவே நம்ம பார்த்தது எல்லாமே காலநிலை மாற்றத்தோட விளைவுகளை தான் நம்ம இப்போ எதிர்கொண்டுக்கிட்டு வரோம். அதே போல் காலநிலை மாற்றம் காரணமாக மேக வெடிப்பு ஏற்படுவதே குறைவான நேரத்தில் அதிகபட்ச மழை பெய்வதற்கு மிகவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக காலநிலை மாற்றத்தில் இதுவரை இல்லாத மாதிரி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபது சென்டிமீட்டர் மழை, எண்பது சென்டிமீட்டர் மழை, தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை அப்படின்னு அதிகமாக பெய்வதற்கு காரணம் இந்த மேக வெடிப்பு தான் அப்படின்னு வானிலை ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெறும் இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே நம்ம ரெட் அலர்ட் கொடுத்துருவோம். காலங்காலமாக நான்காம் எண் புயல் குண்டு எச்சரிக்கை குண்டு ஏற்றப்பட்டது, ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை குண்டு ஏற்றப்பட்டதுன்னு நம்ம ரெட் அலர்ட் கொடுத்துருவோம் இல்லையா? இதெல்லாம் நம்மளை அந்த ரெட் அலர்ட் கொடுத்தாலே நம்மளை பதற வைக்கும். அந்த எப்படி சொல்கிறது, வெறும் இருபது சென்டிமீட்டர் மழைக்கு. ஆனால் இப்போ அறுபது, எண்பது, தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை சர்வசாதாரணமாக பெய்யுது. இப்போ இப்போ வரக்கூடிய இந்த மழை எல்லாமே இயல்பை விட இயல்பை தாண்டி அதிகமாக பெய்யுது தான் மிக முக்கிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. நம்ம அப்பா அம்மா சொல்கிற புயல் கதைகள் எல்லாமே நம்ம காலங்காலமாக நம்ம கேட்டிருப்போம். சின்ன வயசில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புயல் வந்துச்சு, அதில் மரங்கள் எல்லாம் விழுந்துருச்சு அப்படின்னு சாகச கதை மாதிரி தான் நம்ம நம்ம பேரண்ட்ஸும் நம்ம பாட்டி க தாத்தா பாட்டியெல்லாம் நம்ம சொல்லுவாங்க, நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க. நம்ம ஒரு பெரிய ஒரு மாயாஜால கதை கேட்குற மாதிரி நம்ம அதெல்லாம் கேட்போம். இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது பாருங்களேன். இப்போ வரக்கூடிய அந்த புயல் வந்து முன்னாடி எப்பயோ ஒரு தடவை வந்துச்சுல, இப்போ வருஷம் வருஷம் வருது பாருங்களேன். ஒவ்வொரு மழைக்குமே புயல் இப்போ காரணமாகவும் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுதான் காலநிலை மாற்றம் காரணமாக இப்போ வருட வருட புயல் வருவதற்கும் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக நம்ம எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் நிவர் புயல் வந்துச்சு, புரவி புயல் வந்துச்சு, மாண்டோஸ் புயல் வந்துச்சு, மிக்சம் புயல் வந்துச்சு, பெஞ்சல் புயல் வந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் நினைக்கிறேன் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் நினைக்கிறேன் கஜா புயல் வந்துச்சு. இப்படி கடந்த அஞ்சாறு வருஷத்துல, இந்த ஏழு வருஷத்துல நிறைய புயல்களை தமிழ்நாடு எதிர்கொண்டிருக்கு. இந்த ஆண்டும் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வழக்கமான அளவை விட அதிக மழை பெய்தால் அந்த புயல் தாக்கமும் இடையில இருக்கும் அப்படின்னு நம்ம இன்னமும் எச்சரிக்கிறாங்க. அப்போ நம்ம இன்னமும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் தேவை இப்போ இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, இனி இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மழைக்காலத்திலையும் நம்ம கூடுதல் எச்சரிக்கையோட கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் தேவை இந்த இடத்துல இருக்குது. இந்த வருஷம் எங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்னு என்ன மாதிரி எச்சரிக்கை விட்டுருக்காங்கன்னா, சென்னை, அதை சுற்றி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, இந்த மாதிரி இந்த மாவட்டங்களெல்லாம் பெரும்பாலும் எல்லா மாவட்டத்தையும் இதில் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த மாவட்டத்திலலாம் இந்த மழை காலத்தில் அதிகமான மழை பெய் மழை பெய்வதற்கும் புயல் எச்சரிக்கை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத வானிலை ஆய்வு மையம் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையாக இந்த வருஷம் கொடுத்துருக்கு. அதெல்லாம் சரி, இந்த வருஷம் இந்த மழையை எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராக இருக்கோமா? குறிப்பாக நம்ம தலைநகர் சென்னை தயாராக இருக்கா? கடந்த சில மாதங்களாகவே மழைநீர் வடிகால் கால்வாய்களை வந்து மாநகராட்சி ஊழியர்கள் நிறைய பணிகள் செ செஞ்சாங்க. நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மழை காலம் தொடங்குவதற்கு முன்பே அங்கங்கே பள்ளங்கள் தோண்டப்பட்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பகுதிகளில் கால்வாய்கள் இருந்தால் கூட அந்த பகுதியில் நிறைய குப்பை கூளங்கள் இருக்கிறதை நம்ம கண்கூடாவே பார்த்துருக்கோம், செய்திகளை பார்த்துருக்கோம். ஆனால் எத்தனை இடங்களில் மழைநீர் கால்வாய் நீரோட்டம் இருக்குங்கிற மாதிரியான வாட்டமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்குது. அதாவது எத்தனை இடங்களில் மழைநீர் வடிகால் வாரியம் இருக்குது, வாட்டமாக இருக்குது, அந்த இதை கனெக்ட் பண்ணுற மாதிரி எங்கெல்லாம் அந்த தொழில்நுட்பத்தை எங்கெல்லாம் அந்த வல்லுநர்கள் பயன்படுத்தி இருக்காங்க, எங்கெல்லாம் சேஃப் அண்ட் ஜோன் அந்த இது இருக்கு, இந்த மழை கரெக்டாக இந்த இடத்துல மழை பெஞ்சிச்சுன்னா இந்த இடத்துல தண்ணி தங்காமல் இங்கேருந்து இப்படி அந்த வாய்க்கால கலந்துரும் அப்படிங்கிற அந்த பிளானிங் இருக்குல்ல, அப்படி இதெல்லாம் எங்கே கரெக்டாக கனெக்டாக இருக்குது அப்படிங்கிற சில கேள்விகள் இருக்குது. பல பகுதிகளில் வந்து மழைநீர் கால்வாய் ஒரு பக்கமும் அந்த தேங்குற நீர் வேறொரு பக்கமும் இருக்குங்கிற விஷயங்களும் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு டிபேட்டபுளான ஒரு விஷயமா தான் இருக்குது. வெளியில் பெய்யக்கூடிய மழைநீர் கால்வாய்கள் வந்து விழுகக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அதாவது வெளியில் மழை பெய்யுது, அந்த அதை அந்த மழைநீர் சரியாக பயன்ப அந்த வடிகால் வாரியத்திலேருந்து உள்ளே போகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த ஜல்லடைகள் பெரும்பாலும் கால்வாயோட தொடர்பு இல்லாமல் இருக்குங்கிற சில விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. சில எதிர்மறையான கருத்துக்களும் இந்த இடத்துல இருக்கிறத நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கு. பல பகுதிகள் அந்த ம மழைநீர் வடிகால் வாரியத்துக்கு அந்த ஜன் சல்லடை மாதிரி ஒரு ஜன்னல் போட்டிருக்காங்க, அதெல்லாம் உடச்சிட்டு வெறும் குப்பையும் கூலமாகவும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. வேறு வழி இல்லாமல் தான் பல இடங்களில் மோட்டாரை வச்சு தண்ணியை இறைக்கக்கூடிய விஷயங்களையும் காட்சிகளையும் கடந்த மழை காலத்திலேருந்து நம்ம மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபடுறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். இப்படி நிறைய செலவு பண்ணி எவ்வளோ பெரிய கட்டமைப்பை நம்ம உருவாக்கின பிறகும் கூட நமக்கு மோட்டார் பம்பு தான் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு ஒரு சூழல் இருக்குல்ல. அப்படின்னா அந்த திட்டத்தோட ஃபெயிலியர் தான் மிக முக்கியமான ஒரு காரணியாக இந்த இடத்துல இருக்குன்னு ஒத்துக்கிறோம்ல. நாலாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி நம்ம செலவு பண்ணி அந்த மழைநீர் கால்வாய் திட்ட பிளானை நம்ம பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொரு மழைக்கும் மோட்டார் பம்பு செட்டை வச்சு தான் நம்ம தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா இந்த நாலாயிரம் கோடியும் ஐயாயிரம் கோடியும் ஜீரோ ரிசல்ட்டா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. ஒவ்வொரு மழைக்கும் மோட்டார் பம்பு செட்டு தான் அவசியம் தேவை அப்படின்னா அரசோட திட்டம் எல்லாமே ஃபெயிலியர் தான் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம முடிவில் வந்து நிற்கிறோம். நம்ம தமிழக அரசு காலநிலை மாற்ற கொள்கைகளை எல்லாமே வகுத்து தான் வச்சுருக்காங்க. அதில் எந்த ஒரு பிழையும் தவறும் கிடையாது. மற்ற மாநிலங்களை செய்கிறத காட்டிலுமே முன்னாடியே இந்த விஷயத்தில் நம்ம முன்னாடியே நிற்கிறோம். எஸ், இந்தியாவிலே மற்ற மாநிலத்தை விட காலநிலை மாற்ற விஷயத்தில் தமிழ்நாடு கொஞ்சம் அட்வான்ஸாக தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை எதிர்கொள்கிற கட்டமைப்பை நம்ம உருவாக்கி இருக்கோமா? காலநிலை மாற்றங்கள் அந்த மீட்டிங்லாம் போட்டு திட்டங்களை வகுத்து வச்சுருக்கோம், அது செயல்பாட்டில் கொண்டு வந்திருக்கோமா அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை வடிகால்களுமே ஆக்கிரமிப்பில் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கு. புல்லும் புதருமா மண்டி கிடக்குங்கிறது விஷயங்களையுமே நம்ம இங்கே நோட் பண்ண நம்ம தவறது கிடையாது. செய்திகளை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம போகும்போது வரும்போது நம்ம கண்ணில் அது பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அது எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய விஷயத்தில் அது அல்லது காப்பாற்றக்கூடிய விஷயத்தில் அரசு இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கு, பாதுகாக்க வேண்டிய விஷயத்தில் இந்த இடத்துல அரசு என்ன பண்ணியிருக்குங்கிற ஒரு கேள்வியையும் நாம் முன்வைக்க விரும்புகிறோம். அந்த இடத்துல சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஏரிகள் தூர்வாரி செப்பனிட்டாலே அதையெல்லாம் செப்பனிட்டு இருக்க முடியும் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கருத்தும் ஒரு வாதமும் முன்வைக்க தோணுது. இந்த மழை காலத்தில் எல்லா நீர்நிலைகளுமே நிரம்பி நிலத்தடி நீர் மேம்பட்டு இருக்கும், கரெக்டு தான். ஆனால் குடிநீருக்கு மக்கள் அல்லல் படுற நிலையும் காலங்காலமாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் இங்கே பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். எங்களுக்கு ஒரு வாரமாக தண்ணி வரல, பதினஞ்சு நாளாக தண்ணி வரல, இருபது நாளாக தண்ணி வரல அப்படின்னு குடங்களை வச்சுட்டு சண்டை போடக்கூடிய காட்சிகளை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ இந்த இடத்துல குடிநீர் விஷயத்தில் இந்த மழை காலங்களை குடிநீரை சேமிக்கக்கூடிய விஷயங்களை மழை எப்படி சொல்ற அந்த அந்த பூமியோட நிலத்தடி நீர், பூமியோட நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தக்கூடிய அந்த பிளான்ல அரசு தோல்வி விட்டுச்சோங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நல்லதோ கெட்டதோ இயற்கை வழக்கத்தை விட அதிகமான நீர் வளத்தை இந்த பூமிக்கு இயற்கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ சமீப காலமாக அதிகமாகவே கொடுக்குது. ஆனால் அதையும் நம்ம வெள்ளமாக தானே பார்க்குறோம். வெள்ளமாக கடந்து போகிற மாதிரி தானே நம்மளோட பிளான் திட்டங்கள் எல்லாமே இருக்கும். அதை குடிநீராக ஒரு ஒரு நிலத்தடி நீரை வந்து ஆதாரமாக நம்ம அதை பார்க்குறோமா, பயன்படுத்துகிறோமாங்கிற கேள்விகள் இருக்குல்ல இந்த இடத்துல. எப்படிடா அதையெல்லாம் வெளியேற்றணும்னு வேற வழிகள் இல்லாமல் அந்த உடனேயா உடனடியாக அந்த தண்ணீரை வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமும் தீவிரமும் இருக்குது. அதை இயற்கையாக பயன்படுத்தக்கூடிய பிளான் நம்மக்கிட்ட இல்லைங்கிறது தான் மிக ஒரு முக்கியமான ஒரு வாதமாக இருக்குது. தண்ணீர் ஒரு அரிய வளமாகிட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பெய்யக்கூடிய மழையை அப்படியே சேகரித்து வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நிறைய செய்ய வேண்டியிருக்கு. சமீபத்தில் கடந்த வருஷம் போன வருஷம் நினைக்கிறேன், ரேஸ் கோர்ஸில் கூட அரசு வந்து ரெண்டு குளங்களை வெட்டி இருந்தது. அது மாதிரி எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் அதிகப்படியான மழைநீர் தேங்குமோ அது நியர்பை அந்த ஏரி குளம் குட்டை குட்டைகளை தற்காலிகமாக உருவாக்க வேண்டிய கடமை அரசுக்கு இந்த இடத்துல இருக்க தான் செய்யுது. அப்போ தான் அந்த பகுதியில் அதிகமாக தேங்கக்கூடிய மழை நீர்களை ஒரு சில நாட்களில் உங்களால் வெளியேற்ற முடியும். அது இயல்பாகவே இயற்கையாகவே நீங்கள் எதுவுமே செய்யாமல் அந்த செயற்கையாக உருவாக்கக்கூடிய அந்த ஏரி குளம் குட்டையில் போய் அது இயல்பாக கலந்துரும். அப்போ அரசுக்கு பேர்டன், அந்த சுமை கொஞ்சம் குறையும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அந்த இடத்துல. சென்னையை தாண்டி பிற மற்ற ஊர்களையும் இந்த பருவமழைக்கும் புயலுக்கும் நம்ம தயார்படுத்த வேண்டிய ஒரு அவசியம், தேவை, சூழல் இப்போ உருவாகி இருக்கு. அந்த ஊர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற ஊர்களை சுற்றி இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் மழைநீர் வடிகால் கட்டமைப்புகளையும் சரி பண்ண வேண்டிய தேவை அவசியம் இங்கே இருக்குது. ஏற்கனவே பல ஊர்களை சரி பண்ண செ விஷயங்களையும் நம்ம செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் பார்த்தோம் பட் எவ்வளோ எந்த அளவுக்கு அந்த இடத்துல அந்த செப்பனிடும் பணி முறையாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்குது. மோட்டார் பம்புகளை மட்டுமே நம்பி இருக்காமல் சென்னைக்கும் அதை தன்மையை புரிஞ்சுக்கிட்டு மழைநீர் வடிகாலுக்காக ஒரு மாஸ்டர் பிளான் போடணும் அப்படிங்கிறது ஒரு காலத்தின் கட்டாயமாக இந்த இடத்துல உருவாகி இருக்கு. இந்த இடத்துல பிளான் பண்ணும் பொழுது அதிகபட்சமாக இது வரைக்கும் பெஞ்ச மழையை மனசில் வச்சுக்கிட்டு இந்த திட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை நாங்கள் அரசுக்கு வைக்கிறோம். வே திருப்புகழ் மாதிரி உலகத்துக்கே பேரிடர் மேலாண்மையை கற்றுக் கொடுத்த பல ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஆனால் அவர்களெல்லாம் அரசு பயன்படுத்த தவறுகிறதோ, தவறிக்கொண்டே இருக்கிறதோ காலங்காலமாக எந்த ஆட்சியாக இருந்தாலும் அவர்கள் அப்படிப்பட்ட வே திருப்புகழ் மாதிரியான ஐஏஎஸ் அதிகாரிகளை, அரசு உயர் அதிகாரிகளை இந்த பிளான் கம் இந்த பிளானிங் கமிட்டியில் அவர்களுடைய ஐடியாலஜியை நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறோமோ அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஸோ அவங்கள நேரடியாக களத்தில் இறக்கிவிட்டு அவங்களுக்கு பூரணமான ஒரு முழு அதிகாரத்தை கொடுத்து சென்னையையும் பிற ஊர்களையும், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்களையுமே மழை வெள்ள பாதிப்புகளிலிருந்து காக்கிற மாதிரியான நிறைய திட்டங்களை அரசு உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது, India Tamil நியூஸோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ இந்த பருவமழையை பொதுமக்கள் எப்போவுமே இயல்பை விட ஒரு அச்சத்தோட ஒரு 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 பதட்டமான சூழலுக்கு மத்தியில் தான் எதிர்கொள்வாங்க. ஆனால் அவர்களுக்கு அரசும் சரி, அரசோட திட்டங்களும் சரி ஒட்டுமொத்தமாக பக்கபலமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முழு முதல் கோரிக்கையாகவும் இந்த இடத்துல இருக்குது. நன்றி.